நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்து நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற முழக்கத்தை தமிழகத்தில் விதைத்த முன்னாள் நடுவண் அமைச்சர், இந்தியாவில் புகையிலை ஒழிப்பதற்கு தன்னந்தனியாக போராடி பொது இடங்களில் புகையிலை ஒழித்த 108 ஆம்புலன்ஸை அறிமுகப்படுத்திய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது உங்களிடத்திலே வாக்குகளை சேகரித்து இப்பொழுது உரையாற்றுகிறார்.
நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் உங்களுக்கு நல்ல ஒரு வேட்பாளரை கொடுத்திருக்கின்றார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வருகை தந்து இந்த மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு எழுச்சி உரை ஆற்றிய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அருமை நண்பர் திரு அண்ணாமலை அவர்களும், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு TTV Dinakaran அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அருமை நண்பர் வாசன் அவர்கள், இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு ரவி பச்சைமுத்து அவர்கள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அருமை சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்கள், நம்ம எல்லோரும் அன்போடு வரவேற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் தியாகச்செம்மல் திரு GK மணி அவர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற மூத்த நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு AG Sampath அவர்கள், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற சமூக நீதி பேரவையின் மாநில தலைவர் வழக்கறிஞர் பாலு அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VAT Kalaivardhan அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய செஞ்சி ஏழுமலை அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு என் கணபதி அவர்கள், அமமுகவின் மாவட்ட செயலாளர் திரு கோவிந்தராஜ் அவர்கள், தமாகவின் மாவட்ட தலைவர் திரு தசரதன் அவர்கள், பாமகவின் மாவட்ட தலைவர் திரு புகழேந்தி அவர்கள், தலைமை செயலாளர் அன்பழகன் அவர்கள், மாவட்ட தலைவர் தங்கஜோதி அவர்கள், பழனிவேல் அவர்கள், IJKவின் மாவட்ட செயலாளர் செந்தில் அவர்கள், திரு KG Ravi அவர்கள், எனக்கு முன்பு மிக சிறப்பாக பேசிய மரியாதைக்குரிய திரு சுதாகர் ரெட்டி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அருமை தம்பி சிவகுமார் அவர்கள் மற்றும் மேடையில் இருக்கின்ற அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகள், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இங்கே எழுச்சியோடு நம்பிக்கையோடு வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளுக்கும் என் அண்ணன்களுக்கும் என் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகளுக்கும் ஊடக நண்பர்கள், நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு சி அன்புமணி அவர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாஸ் பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் வணங்கி உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன். முதலில் மேடையில் இருக்கின்ற அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன்.
அவர்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு எழுச்சி உரை ஆற்றியதற்கு மட்டுமல்ல, அவர்கள் அனைவரும் அவர்களுடைய நிர்வாகிகளை 2 வாரத்திற்கு முன்பு அழைத்து நீங்கள் விக்கிரவாண்டி சென்று களத்திலே பணியாற்ற வேண்டும், எப்படியாவது நாம் வெற்றி பெற வேண்டும் என்று அத்துணை தலைவர்களும் அவர்களுடைய நிர்வாகிகளை முடக்கிவிட்டு 10 நாட்களாக அனைத்து நிர்வாகிகளும்.